ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். இப்போ அதாவது சின்ன மருமகள் விஜய் டிவியில் அந்த சீரியல் நீங்கள் பார்ப்பேலாம் என்னன்னு தெரில. Nine thirty to ten actually அது போடுறா. அது வந்துட்டு அந்த சின்ன மருமகள் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சதுனால எல்லாமே அவ தான் கண்டுபிடிக்கிறா, எல்லாமே அவ தான் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக பைத்தியக்காரலாக்கிறா பார்க்குறவா அத்தனை பேரையும். அதை எல்லாத்தையும் விட எந்த ஒரு மேஜர் என்னன்னாக்கா, ரோட்டில் அவர் நடந்து வருவார், அமைச்சர் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவரை இந்த தாசு அவங்க சொந்தக்கார பையனே தான் அவன் வந்து காரில் இடிச்சிடுறான். காரில் இடித்து அவருக்கு அடிபட்டுறது, சா கிடக்காரு, அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ம இந்த சின்ன மருமக போய் அந்த டா நர்சஸ் ரூமில் போய் நர்ஸ் மாதிரி வேஷம் போட்டுட்டு மாஸ்கை போட்டுட்டு வந்து அவங்கள வந்துட்டு காப்பாற்றுறாங்களாம். இது இது கொஞ்சம் கூட ஒரு லாஜிக்கே இல்லை. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்க அவன் எல்லாருமே பைத்தியக்காரங்களா? அது பார்க்குறவங்க அத்தனை பேரையும் கேனைகள் ஆக்குற மாதிரி இருந்தது. அது ரொம்ப இரிட்டேட்டாக இருந்தது அந்த வாரம் சொல்கிறேன். அது கொஞ்சம் நான் நடந்து கொஞ்ச நாள் ஆயாச்சு. அதாவது இப்போ போலீஸ்காரங்க முதற்கொண்டு அவங்களுக்கு இதில் இருக்காங்க, இந்த ரூம் வாசலில் காவலுக்கு நிற்கிறா. அவள் கரெக்டாக அந்த நேரத்தில் வெளியில் போய்ட்றா. இவ நர்சஸ் சேஞ்சிங் ரூமில் போய் சேஞ்ச் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நர்ஸ் ட்ரெஸ் போட்டுட்டு நர்சஸ் ரூம்ல எல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படிலாம் ஹாஸ்பிட்டலில் நுழைய முடியுமா? வேறு நார்மல் பர்சனை அதை கிறுக்காக்குறாங்க எல்லாரையும். அதாவது இவர் அமைச்சராக, இவர் அப்படியே கேஷுவலாக ரோட்டில் தனியாக நடந்து வராராம். இதெல்லாம் நம்புற மாதிரியாப்பா இருக்குது. அந்த படத்தில் சொல்லுவானே அந்த மாதிரி சுத்தமாக அது. ஓ இவருக்கு என்னன்னா, சன்னியாசி சாப்பிட்டியாப்பா, மோகனா நீ சாப்பிட்டியாப்பா, ஐஸ்வர்யா நீ சாப்பிட்டியாப்பா, இந்தப்பா சேது பாப்பா சேது, இதைத்தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கார். வேற ஒன்றுமே அவன் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு வேற பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் ஒன்றுமே அவர் பேசலை. இதை மட்டும்தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது சின்ன மருமகள்னு ஹெட்டிங் கொடுத்துட்டாங்களாம். அதனால முழுக்க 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 அவள் தான் கண்டுபிடிக்கிறா, அவள் தான் எல்லாம் பண்ணுறா. அந்த இவனை இவனை வச்சு இப்போ அந்த கல்யாணத்துக்காக அந்த ஹோட்டலுக்கு அந்த கருப்பைய அந்த அந்த கருப்பண்ணனை அமிச்சு அவனை தான் எல்லாரையும் வச்சு இவ தான் கண்டுபிடிச்சா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அது அதாவது கூட இருக்கிறவ அத்தனை பேரும் வேஸ்ட்டு, இன்க்ளூடிங் அமைச்சர். அமைச்சருக்கே வெளி வீட்டுக்குள்ளே நடக்கிற கொடுமையும் தெரியாது, அமைச்சருக்கு வெளியில் நடக்கிறத கொடுமையும் தெரியாது. தான் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போன பற்றி அமைச்சர் விசாரிக்க மாட்டாராம். அவன் மகா கொடுமைக்காரனாக இருக்கான், ரொம்ப மோசமானவன். இவர் வாயை மூடிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாராம். இப்போ வந்துட்டு சின்ன மருமக கண்டுபிடிப்பாங்களாம் எல்லாத்தையும். அவன் வந்து அவ்வளோ ஏன் அதை கூட அமைச்சருக்கு தான் பொண்ணை பார்க்க தெரியாதப்பா, நாலஞ்சு பேரை வச்சு விசாரிக்க அவரு கூட தெரியாது. சென்னைச்சி என்னப்பா பார்த்தியா அப்படிங்கிறாரு. ரொம்ப ஓவராக போயின்னு இருக்கு. இது ஒரு சில கட்டங்கள் எல்லாம் இரிட்டேட்டிங் ஆகுது நமக்கு. அவ்வளோ மோசமாக இருக்கும். ஆற்றுக்குள்ளேயும் அவ்வளோ கொடுமையான மனுஷால வச்சுட்டு அவன் கூட இருக்கிறவங்க அப்பாவை தவிர, அவன் அம்மா அந்த அவன் பிள்ளைய தவிர, அவங்க இந்த சேது அவனை தவிர, அவன் அம்மாவை தவிர மிச்சம் அத்தனை பேரும் அமைச்சர் நன்னா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறான். அது வெ வெளியிலேருந்து அந்த மருமக நன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சின்ன மருமகள் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்காக அவளை தூக்கி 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 கொண்டு போய் மேலே கொண்டு போய் வச்சு வீட்டில் நடக்கிறது எல்லாமே அவள் ஒருத்தி தான் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. பட் அதுலேயே கொஞ்சம் நல்ல விதமாகவும் கொண்டு போகலாம். அதாவது ரொம்ப மக்களை கேனைகளாக்கப்படாதுல்ல. ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ரூம்குள்ளே கொண்டு கேமராலாம் ஒன்றுமே இருக்காதா, ரூம்குள்ளே கொண்டு போகிறாங்களாம், ஒரு ஸ்டோர் ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் அவளை வைக்கிறாங்களாம். அந்த இடத்துக்குள்ளே வந்து அவன் குத்த வரான். அப்போ இவங்க காப்பாற்றுறாங்க. சத்தம் கித்தங்கெல்லாம் வெளியில் ஒன்றுமே கேட்காதா? ஐயோ ரொம்ப அநியாயமாக இருக்குப்பா அதெல்லாம். ஸோ பரவாயில்ல, சும்மா பொழுதுபோக்கத்துக்காக இதை பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் டீப்பாக பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இரிட்டேட் ஆகிடும் நமக்கு. அதாவது என்ன நடக்கிறது அப்படிங்கிறதுக்காக சும்மா அப்படியே பார்க்கலாம், மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக பார்க்கலாமே தவிர இதில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு நன்னா இருக்குது, ஓகே இது ரொம்ப சூப்பராக போயின்னு இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நன்னா இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது, ஒன்றும் கிடையாது.